வணக்கம். இன்றைய Thidal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கும் நான் மீனா. இந்த அரை மணி நேரத்தில் விளையாட்டு உலகில் நிகழ்ந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளை பார்க்க இருக்கின்றோம். முதல் செய்தியாக, வெஸ்ட் இண்டீஸ்க்கு சென்றுள்ள இந்திய அணி அந்நாட்டு அணியுடனான ஐந்து ஒருநாள் தொடர்களில் விளையாட இருக்கின்றது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் ஒருநாள் ஆட்டம் நாளை நடைபெற இருக்கின்றது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரை இந்திய அணி இழந்ததை அடுத்து வெஸ்ட் இண்டீஸுடனான இந்த தொடரை கைப்பற்றும் முனைப்பில் இந்திய அணி களமிறங்கியுள்ளது. இது குறித்த ஒரு முதல் செய்தி தொகுப்பு.
சாம்பியன்ஸ் டிராபி தொடர் முடிந்த கையோடு லண்டனில் இருந்து விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி ஐந்து ஒருநாள் மற்றும் ஒரு இருபது ஓவர் கொண்ட தொடரில் விளையாடுவதற்காக வெஸ்ட் இண்டீஸ் சென்றுள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் ஒருநாள் ஆட்டம் டிரினிடாட்டில் நாளை நடைபெறவுள்ளது. இந்த ஆட்டம் இந்திய நேரப்படி மாலை ஆறு முப்பது மணிக்கு தொடங்கவுள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில் இந்திய அணி இறுதிப் போட்டியில் pakistan இடம் தோற்றதால் கடும் விமர்சனத்துக்கு ஆளாகியுள்ளது. இதனால் வெஸ்ட் இண்டீஸ் தொடரை முழுமையாக வெல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் அணி சமீபத்தில் சொந்த மண்ணில் ஆப்கானிஸ்தானுடன் ஒருநாள் தொடரில் விளையாடியது. அந்த தொடரில் விளையாடிய வீரர்களே இந்திய அணியுடனான முதல் இரண்டு போட்டிக்கான அணியில் இடம்பெற்றுள்ளனர். இரு அணிகளும் கடைசியாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற உலகக் கோப்பையில் மோதின. இதில் இந்தியா நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்திய அணி கடைசியாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸில் மூன்று நாடுகள் விளையாடிய போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றது. பல்வேறு இன்னல்களுக்கு இடையில் பயிற்சியாளர் பதவியிலிருந்து கும்ப்ளே விலகியதால் இந்திய அணி இந்த தொடரில் நெருக்கடியுடன் விளையாட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து Anil kumbley விலகியதை அடுத்து இந்திய அணிக்கு சிறந்த பயிற்சியாளரை தேர்ந்தெடுக்கும் வகையில் ஏராளமான விண்ணப்பங்களை வரவேற்க பிசிசிஐ முடிவு செய்துள்ளது. கேப்டன் கோலி இடையேயான கருத்து வேறுபாடால் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து Anil kumbley விலகினார். இதனை அடுத்து புதிய பயிற்சியாளரை விரைவில் தேர்ந்தெடுக்கும் முயற்சியில் பிசிசிஐ ஈடுபட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் தெரிவித்த பிசிசிஐ அதிகாரி ஒருவர், அடுத்த ஏழு முதல் பத்து நாட்களுக்குள் புதிதாக விண்ணப்பம் கோரப்படலாம் என்றும், இதனால் விருப்பம் உள்ளவர்களும் தகுதியான நபர்களும் பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறியுள்ளார். முன்னதாக முன்னாள் வீரர் Sehwag, Lalchand Rajput, Richard Pipes, Dodo Ganesh உள்ளிட்டோரும் இந்த பதவிக்கு விண்ணப்பித்திருந்தனர். இதற்கிடையே ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பந்துவீச்சு பயிற்சியாளர் கிரேக் மெக்டர்மோட்டும் இந்த பதவிக்கு விண்ணப்பித்திருந்தார். ஆனால் காலதாமதமாக அவர் விண்ணப்பித்ததாக கூறி அவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதல் இருபது ஓவர் போட்டியில் இங்கிலாந்து அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
இங்கிலாந்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்க அணி அந்நாட்டு அணியுடன் விளையாடி வருகின்றது. இரு அணிகளுக்கும் முதல் இருபது ஓவர் போட்டி நேற்று நடைபெற்றது. முதலில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. இருபது ஓவர்கள் முடிவில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு தென்னாப்பிரிக்க அணி நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. கேப்டன் டி வில்லியர்ஸ் அறுபத்தி ஐந்து ரன்களும் பெஹார்த்தியன் அறுபத்தி நான்கு ரன்களும் எடுத்தனர். நூற்றி நாற்பத்தி மூன்று ரன்களை இலக்காக களமிறங்கி விளையாடிய இங்கிலாந்து அணியில் ஜேசன் ராய் இருபத்தி எட்டு ரன்களில் வெளியேற மற்றொரு தொடக்க வீரர் அலெக்ஸ் ஹெல்ஸ் நாற்பத்தி ஏழு ரன்களும் ஜானி பேரிஸ்ட்ரோ அறுபது ரன்களும் எடுத்தனர். ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்த இங்கிலாந்து அணி பதினைந்தாவது ஓவரிலேயே நூற்றி நாற்பத்தி மூன்று ரன்களை எடுத்து ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. வெற்றியின் மூலம் மூன்று இருபது ஓவர் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என முன்னிலையில் உள்ளது. இரு அணிகளுக்கும் இரண்டாவது இருபது ஓவர் போட்டி நாளை நடைபெறவுள்ளது.
சாம்பியன்ஸ் டிராபி தொடரை அடுத்து அடுத்து Cricket ரசிகர்களை உற்சாக மழையில் நனைய வைப்பதற்காக மகளிர் Cricket தொடர் இன்னும் இரண்டு நாட்களில் தொடங்க இருக்கின்றது. இதில் பங்கேற்றுள்ள அணிகள் பயிற்சி ஆட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இதன் பயிற்சி ஆட்டம் ஒன்றில் மித்தாலி ராஜ் தலைமையிலான இந்திய அணி இலங்கை அணியை எதிர்த்து விளையாடியதில் நூற்று ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி.
பதினோராவது மகளிர் உலகக்கோப்பை Cricket தொடர் இங்கிலாந்தில் வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்கான பயிற்சி ஆட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் பயிற்சி ஆட்டம் ஒன்றில் இந்திய அணி இலங்கை அணியை எதிர்கொண்டது. டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடக்க வீராங்கனைகளில் பூனம் ரவுத் அறுபத்தி ஒன்பது ரன்களும் மந்தனா நாற்பத்தி நான்கு ரன்களும் எடுத்தனர். நிலைத்து நின்று விளையாடிய கேப்டன் மிதாலி ராஜ் எண்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தார். மற்ற வீராங்கனைகள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழக்க ஐம்பது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தது. இருநூற்றி எழுபத்தி ஆறு ரன்களை இலக்காக கொண்டு களமிறங்கிய இலங்கை அணி இந்திய வீராங்கனைகளின் நேர்த்தியான பந்து வீச்சால் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். நாற்பத்தி எட்டாவது ஓவரில் இலங்கை அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் நூற்றி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. இந்திய அணி தனது தொடக்க லீக் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியை எதிர்த்து விளையாடவுள்ளது.
வங்கதேச அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ரூபல் ஹுசைனுக்கு தாடையில் காயம் ஏற்பட்டதால் ஒரு மாத காலம் அவர் ஓய்வில் இருப்பார் என வங்கதேச Cricket வாரியம் அறிவித்துள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற சாம்பியன்ஷிப் கோப்பை அரையிறுதிப் போட்டியில் வங்கதேச அணி இந்திய அணியிடம் தோல்வியடைந்தது. அதன் பிறகு விடுதிக்கு திரும்பும் போது வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் ரூபல் ஹுசைனுக்கு தாடையில் காயம் ஏற்பட்டது. இதற்காக தற்போது அவருக்கு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுள்ளது.
இதுகுறித்து செய்தி வெளியிட்டுள்ள வங்கதேச Cricket வாரியம், ரூபல் ஹுசைன் காயத்திலிருந்து மீண்டு வர சுமார் ஆறு வாரங்கள் ஆகும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் வரும் ஆகஸ்ட் மாதம் வங்கதேசத்திற்கு சுற்றுப்பயணம் செய்ய உள்ள ஆஸ்திரேலிய அணி அந்நாட்டு அணியுடன் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட உள்ளது. அதற்குள் ரூபல் ஹுசைன் காயத்தில் இருந்து மீண்டு வருவார் என வங்கதேச Cricket வாரியம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. pakistan டெஸ்ட் Cricket அணியின் புதிய கேப்டனாக சர்ஃப்ராஸ் அகமதுவை நியமிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. pakistan நாட்டின் ஒருநாள் மற்றும் இருபது இருபது ஓவர் Cricket அணிக்கான கேப்டனாக சர்ஃப்ராஸ் அகமது தற்போது செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் தற்போது டெஸ்ட் அணியின் கேப்டனாகவும் அவரை தேர்வு செய்ய pakistan Cricket வாரியம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அண்மையில் இங்கிலாந்தில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில் சர்ஃப்ராஸ் அகமது தலைமையிலான pakistan அணி கோப்பையை வென்று அசத்தியது. இதனைத் தொடர்ந்து இந்த முடிவை அந்நாட்டு Cricket வாரியம் பரிசீலிப்பதாக Cricket வட்டாரங்களில் கூறப்படுகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு இருபது ஓவர் போட்டிகளில் சர்ஃப்ராஸ் அகமது தலைமையிலான pakistan அணி ஏழு போட்டிகளில் விளைய மன்னிக்கவும் எட்டு ஆட்டங்களில் விளையாடி ஏழு ஆட்டங்களில் வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக New Zealand wicket keeper Luka Ronchi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முப்பத்து ஆறு வயதான நியூசிலாந்து அணியின் விக்கெட் கீப்பர் லூகா ராஞ்ச் கூறுகையில், ஓய்வு பெறுவதற்கு இதுதான் சரியான தருணம் என தெரிவித்துள்ளார். ஒன்பது ஆண்டுகள் Cricket உலகில் விளையாடிய இவர் இதுவரை நான்கு டெஸ்ட், எண்பத்து ஐந்து ஒருநாள் மற்றும் முப்பத்தி இரண்டு இருபது ஓவர் போட்டிகளில் விளையாடி இரண்டாயிரத்தி எழுபத்து ஐந்து ரன்கள் எடுத்துள்ளார். அவரது ஓய்வு குறித்து கருத்து தெரிவித்துள்ள பயிற்சியாளர் மைக் ஹசன், ராஞ்ச் அணியில் விளையாடிய போது சிறந்த பேட்ஸ்மேன் மற்றும் விக்கெட் கீப்பராக செயல்பட்டார் என புகழாரம் சூட்டினார். மேலும் ராஞ்சியின் இடத்தை வேறு யாரும் நிரப்புவது கடினம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் முதல் முறையாக கோப்பையை வென்ற pakistan அணி தற்பொழுது பரிசு மழையில் நனைந்து வருகிறது. அண்மையில் லண்டனில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் pakistan அணி நூற்று எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியாவை வீழ்த்தி முதல் முறையாக பட்டத்தை ருசித்தது. இதனைத் தொடர்ந்து கோப்பையுடன் pakistan அணிக்கு பதினான்கு கோடி ரூபாய் பரிசுத் தொகையாக வழங்கப்பட்டது. இதனை அடுத்து நாடு திரும்பிய pakistan அணிக்கு அந்நாட்டு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிலையில் சாம்பியன் பட்டம் வென்ற pakistan அணி வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா அறுபத்தி ஓரு லட்சம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என அந்நாட்டு பிரதமர் நவாஸ் ஷெரீப் அறிவித்துள்ளார். முன்னதாக சம்பள ஒப்பந்தத்தின்படி ஏற்கனவே வீரர்களுக்கு ஒன்று புள்ளி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என pakistan Cricket வாரியம் அறிவித்திருந்தது. இது தவிர அணியில் உள்ள ஒவ்வொரு வீரருக்கும் தலா ஆறு லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் என அந்நாட்டு Cricket வாரியம் தெரிவித்துள்ளது.
தொழில்நுட்ப நிறுவனமான இன்டெல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான ஒலிம்பிக் போட்டிகளுக்கான முதன்மை விளம்பரதாரராக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகளுக்கான விளம்பரதாரராக ஒப்பந்தம் செய்ய பல்வேறு நிறுவனங்கள் போட்டி போடுவது வழக்கம். இதற்கு முன் மூன்று ஆண்டுகளா ஆண்டுகளாக மெக்டொனால்ட் நிறுவனம் முதன்மை விளம்பரதாரராக இருந்து வந்தது. அந்நிறுவனத்தின் ஒப்பந்த காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து புதிய முதன்மை விளம்பரதாரராக இன்டெல் நிறுவனம் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. கோடைக்கால ஒலிம்பிக் மற்றும் குளிர்கால ஒலிம்பிக் என மொத்தம் நான்கு ஒலிம்பிக் போட்டிகளுக்கு இன்டெல் நிறுவனம் முதன்மை விளம்பரதாரராக இருக்கும். இதன் மூலம் இன்டெல் நிறுவனம் சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனத்திற்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நூறு மில்லியன் டாலர் செலுத்த வேண்டும். இந்த ஒப்பந்த காலத்தின் போது ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்தின் மூலம் புதிய அனுபவத்தை தரப்போவதாக இன்டெல் நிறுவனம் கூறியுள்ளது.
We have always strived to bring the peak of technology, the peak of performance.
Today is a landmark moment for the future of the Olympic Games.
அடுத்த செய்தியாக பேட்மிண்டன் செய்தியை பார்க்கலாம். ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்திய வீரர்களான ஸ்ரீகாந்த் மற்றும் சாய் பிரணீத் இருவரும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் வரலாற்றில் மகளிர் பிரிவில் சாய்னா நேவால் மட்டும் பட்டத்தை வென்றிருக்கிறார். ஆடவர் பிரிவில் இதுவரை ஒருவர் கூட பட்டத்தை வெல்லவில்லை என்ற ஏக்கம் எழுந்துள்ளது. அந்த ஏக்கத்தை இந்த வீரர்கள் தீர்ப்பார்களா என்ற எதிர்பார்ப்பும் கூடவே எழுந்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி.
இந்தியாவில் சூப்பர் சீரியஸ் அந்தஸ்து பெற்ற பேட்மிண்டன் தொடர் நடைபெற்று வருகிறது. இதன் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் இந்திய வீரர் ஸ்ரீகாந்த் கொரிய வீரர் சோன் வான் ஹோவை எதிர்கொண்டார். இருவருக்கும் இடையிலான இந்த ஆட்டம் ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் நீடித்தது. இதில் முதல் செட்டை பதினைந்துக்கு இருபத்தி ஒன்று என தவறவிட்ட ஸ்ரீகாந்த் இரண்டாவது செட்டை இருபத்தி ஒன்றுக்கு பதிமூன்று என கைப்பற்றினார். வெற்றியாளரை தீர்மானிக்கும் மூன்றாவது செட்டில் முன்னிலை பெற்ற ஸ்ரீகாந்த் இருபத்தி ஒன்றுக்கு பதிமூன்று என கைப்பற்றி காலிறுதிக்கு முன்னேறினார். மற்றொரு ஆட்டத்தில் இந்திய வீரர் சாய் பிரணீத் சீன வீரர் ஹாங் யூங்குவை எதிர்த்து விளையாடினார். ஒரு மணி நேரம் நீடித்த இந்த ஆட்டத்தில் முதல் செட்டை இருபத்தி ஒன்றுக்கு பதினைந்து என தனதாக்கிய பிரணீத் இரண்டாவது செட்டை பதினெட்டுக்கு இருபத்தி ஒன்று என தவறவிட்டார். மூன்றாவது செட்டில் எழுச்சி பெற்ற பிரணீத் இருபத்தி ஒன்றுக்கு பதிமூன்று என கைப்பற்றி காலிறுதிக்கு முன்னேறினார்.
உலக Hockey லீக் அரையிறுதிச் சுற்றுத் தொடரில் இந்திய அணி இன்று தனது காலிறுதி ஆட்டத்தில் மலேசிய அணியை எதிர்த்து விளையாட உள்ளது. லண்டனில் நடைபெற்று வரும் உலக Hockey லீக் அரையிறுதிச் சுற்றுத் தொடரில் இன்று நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டத்தில் இந்திய அணி மலேசிய அணியை எதிர்த்து பலப்பரீட்சை நடத்த இருக்கின்றது. இந்த ஆட்டம் இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்க உள்ளது. இந்திய அணி லீக் சுற்றுகளில் மூன்று வெற்றி மற்றும் ஒரு தோல்வியை பதிவு செய்துள்ளது. மலேசிய அணி இரண்டு வெற்றி மற்றும் இரண்டு தோல்வியுடன் காலிறுதிக்கு முன்னேறியது. இரு அணிகளும் வலுவான அணிகள் என்பதால் இன்றைய ஆட்டம் கடும் சவால் நிறைந்ததாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
உலக Hockey லீக் அரையிறுதியில் பங்கேற்கும் பதினெட்டு பேர் கொண்ட இந்திய மகளிர் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உலக Hockey லீக் அரையிறுதிப் போட்டி அடுத்த மாதம் எட்டாம் தேதி தென்னாப்பிரிக்காவில் நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்க உள்ள பதினெட்டு பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானாவைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளம் வீராங்கனை ராணி ரம்பால் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். சுஷிலா தானு துணை கேப்டனாக செயல்பட உள்ளார். இது தவிர கோல் கீப்பர்களாக சவிதா, ராஜினி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இவர்களுடன் ரித்து ராணி, ரேணுகா யாதவ், சுனிதா உள்ளிட்டவர்களும் அணியில் இடம்பெற்றுள்ளனர். இந்த தொடரில் சிறப்பாக செயல்பட்டு முதல் ஆறு இடங்களை பிடிக்கும் அணிகள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு லண்டனில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை போட்டிக்கு தகுதி பெறுவர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் விளையாட்டு நிகழ்வுகள் தொடர்பாக என்னென்ன செய்திகள் உலாவிக் கொண்டிருக்கின்றன என்பதை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சங்கரவடிவு.
நன்றி மீனா. நாளுக்கு நாள் சமூக வலைதளங்கள்ல ஸ்போர்ட்ஸ் குறித்த அப்டேட் வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கு. ரசிகர்களும் வந்து ஆர்வமா வந்து பதிவு பண்ணிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம முதலாவதா பார்க்கக்கூடிய செய்தி வந்து சாம்பியன் டிராஃபி மினி தொடருக்கு அப்புறமா இந்திய வீரர்கள் வந்து மேற்கிந்திய தீவுகளுக்கு வந்து பயணம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக விளையாடுறதுக்காக அவங்க போன போனதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய West Indies captain Jason Holder வந்து இந்திய கேப்டன் விராட் கோலியை வந்து வரவேற்றிருக்கிறாரு. சோ இந்த புகைப்படத்தை வந்து பிசிசிஐ தன்னோட அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல வந்து போட்டிருக்காங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா விஜய் கோயல், மத்திய அமைச்சர் விஜய் கோயல் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து ஒரு பதிவு வந்து வெளியிட்டிருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆஸ்திரேலியன் ஓபன் பேட்மிண்டன் தொடர் வந்து நடந்துட்டு இருக்கிறது. இந்த தொடரில் அஸ்வின் பொன்னப்பா வந்து சிறப்பா விளையாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஷிகி ரெட்டியும் வந்து தன்னுடைய சிறப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு வெளிப்படுத்திருக்கிறாங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய சிறப்பான ஆட்டத்தினால அடுத்த சுற்றுக்கு வந்து முன்னேறி இருக்கிறாங்க. இரண்டு பேருக்குமே வந்து மத்திய அமைச்சர் விஜய் கோயல் விஜய் கோயல் வந்து வாழ்த்து தெரிவிச்சு தன்னோட ட்விட்டர் பேஜ்ல வந்து பதிவு பண்ணிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு பிரில்லியண்டான பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீகாந்த் கிடாம்பி வந்து இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களை வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காரு. ஏற்கனவே இவர் வந்து இந்தோனேஷியா ஓபன் Tennis ல ஓபன் பேட்மிண்டன் தொடர்ல வந்து அழகா வந்து சிறப்பா வந்து விளையாண்டாரு. அது மட்டும் இல்லாம அடுத்ததா நடைபெறக்கூடிய ஆஸ்திரேலியன் ஓபன் பேட்மிண்டன் தொடர்லையும் வந்து தன்னுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரியே இவர் வந்து தன்னுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்தி இவர் வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து தகுதி பெற்றிருக்கிறாரு. இவர் பாத்தீங்க அப்படின்னா நம்பர் வேர்ல்ட் நம்பர் ஒன் வீரரான சோன் வானை வந்து பதினைந்துக்கு இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்றுக்கு பதிமூணு, இருபத்தி ஒன்றுக்கு பதிமூணு அப்படின்ற செட் கணக்குல வந்து இவர் வந்து வீழ்த்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஸ்ரீகாந்த் கிடாம்பி வந்து ஒன்ஸ் அகைன் வந்து ப்ரூவ் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேட்மிண்டன் வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வந்து போட்டிருக்காங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆஸ்திரேலியன் ஓபன் பேட்மிண்டன் தொடர்ல வந்து சாய்னா நேவால் வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து தகுதி பெற்றிருக்கிறாங்க. இந்த தொடர் பாத்தீங்க அப்படின்னா சிட்னில வந்து நடைபெற்றுட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம சாய்னா நேவால் வந்து சிட்னில இருந்தே ஒரு செல்ஃபி எடுத்து வந்து போட்டிருக்காங்க. சிட்னில வந்து இப்ப நான் இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த செல்ஃபி வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு.
அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா Formula One கார் பந்தயம் வந்து இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கிறது. எதனாலன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய வீரர் கருண் வந்து இன்னைக்கு Formula One கார் பந்தயத்துல வந்து இருபத்தி நான்கு ஹார்ஸ்ல வந்து இவர் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வந்து கடந்திருக்கிறாரு. மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்சம் வீரர்கள் வந்து இந்த பந்தயத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல ஒரே ஒருத்தர் தான் இந்தியர், அது கருண் மட்டும்தான். இவர் வந்து முதல் டாப் டென் இடத்தை வந்து பிடிச்சிருக்கிறாரு. சோ இவர் வந்து இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்ல இருக்காரு. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா இந்திய வீரர் சுரேஷ் ரெய்னா வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு ஜிம்ல ஒர்க் அவுட் பண்றியான ஒரு வீடியோ வந்து அவர் வந்து ட்விட்டர்ல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா விமன்ஸ் வேர்ல்ட் கப் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னும் ரெண்டே நாள்ல வந்து இந்த வேர்ல்ட் கப் வந்து ஸ்டார்ட் ஆகி இருக்கிறது. ஜூன் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ஸ்டார்ட் ஆகி இருக்கிறது. அந்த நிலையில விமன்ஸ்ல இருக்கக்கூடிய பெஸ்ட் பிளேயரான ஹேமன் ஹேமன் கிரீட் வந்து ஒரு ட்விட்டர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க வந்து இந்த வேர்ல்ட் கப்ல வந்து சிறப்பா வந்து ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டும் ஷேவாக் மாதிரியே நான் வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் அடிப்பேன்னு சொல்லிட்டும் ட்ரை பண்ணுவேன்னு சொல்லிட்டும் பதிவு பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த விமன்ஸ் வேர்ல்ட் கப்ல இவங்க வந்து ஷேவாக் மாதிரியான ஷார்ட்ஸ் எல்லாம் வெளிப்படுத்துவாங்களான்னு சொல்லிட்டு. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா இந்திய வீரர் கௌதம் கம்பீருக்கு வந்து இரண்டாவது பெண் குழந்தை வந்து பிறந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம இவருக்கு பிறந்த இரண்டாவது குழந்தையை வந்து இவரோட முதல் குழந்தை வந்து கையில வச்சிருக்கிற மாதிரியான புகைப்படத்தை இவர் ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரியான செய்திகள் தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. மீனா, நன்றி.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கரவடிவு. அடுத்த செய்தியாக ஏடிபி அந்தஸ்து பெற்ற Tennis தொடர்களில் ஒன்றான குயின்ஸ் கிளப் Tennis போட்டியின் முதல் சுற்றில் உலகின் முதல் நிலை வீரரான பிரிட்டனின் ஆண்டி முர்ரே அதிர்ச்சி தோல்வியடைந்தார். குயின்ஸ் கிளப் Tennis போட்டி லண்டனில் நடைபெற்று வருகின்றது. இதன் முதல் சுற்றில் உலகின் முதல் நிலை வீரரான பிரிட்டன் வீரர் முர்ரே இளம் வீரரான ஜோர்டான் தாம்சனுடன் மோதினார். சிறப்பாக விளையாடிய தாம்சன் முதல் செட்டை ஏழுக்கு ஆறு என எளிதில் கைப்பற்றி அசத்தினார். அடுத்த செட்டிலும் தனது அதிரடி ஆட்டத்தை காட்டிய தாம்சன் அந்த செட்டையும் ஆறுக்கு இரண்டு என கைப்பற்றி முர்ரேவுக்கு அதிர்ச்சி அளித்தார். உலகின் முதல் நிலை வீரரை எதிர்கொள் எதிர்கொள்கிறார் என்ற பதற்றம் சிறிதும் இல்லாமல் ஜோர்டான் தாம்சன் விளையாடினார். முன்னதாக பிரதான சுற்றில் விளையாட வேண்டிய வீரர் ஒருவர் காயத்தால் பங்கேற்காததால் தகுதிச் சுற்றில் தோற்ற தாம்சனுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அத்துடன் புல் தரையில் ஒரு வெற்றியை கூட பெறாதவரான தாம்சன் முர்ரேவை வீழ்த்தியிருப்பதன் மூலம் Tennis உலகின் கவனத்தை அதிகம் ஈர்த்திருக்கிறார். ஏகான் சேலஞ்சர் Tennis தொடரில் இந்தியாவின் லியாண்டர் பயஸ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. அதே சமயம் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீரர் யுகி பாம்ப்ரி இரண்டாவது சுற்றில் தோல்வியடைந்தார். இது குறித்த ஒரு செய்தி.
பிரிட்டனில் நடைபெற்று வரும் இத்தொடரில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் லியோண்டர் பயஸ், கனடாவின் அடில் ஷாமாசின் இணை ஹான்ஸ் ஆண்ட்ரோ இணையை எதிர்கொண்டது. இந்த ஆட்டத்தில் ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் பயஸ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியது. ஒற்றையர் பிரிவில் இந்திய வீரர் யுகி பாம்ப்ரி அமெரிக்காவின் டெய்லரை எதிர்த்து விளையாடினார். இந்த ஆட்டத்தில் முதல் செட்டை ஆறுக்கு ஒன்று என யுகி பாம்ப்ரி கைப்பற்றினார். அடுத்த இரண்டு செட்களையும் நேர்த்தியாக விளையாட தவறிய யுகி பாம்ப்ரி ஆறுக்கு ஏழு, மூன்றுக்கு ஆறு என்ற செட் கணக்கில் தவறவிட்டு தோல்வியடைந்தார்.
புவனேஸ்வரில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஆசிய தடகள போட்டிகளில் pakistan அணி பங்கேற்பது சந்தேகம் என்று கூறப்படுகிறது. இருபத்தி இரண்டாவது ஆசிய தடகள போட்டிகள் அடுத்த மாதம் ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை புவனேஸ்வரில் நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் நாற்பத்தி ஐந்து நாடுகளைச் சேர்ந்த சுமார் எண்ணூறு வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். தற்போது போட்டியில் பங்கேற்க உள்ள ஆசிய நாடுகளின் வீரர்களுக்கு விசா உள்ளிட்ட விவரங்கள் இந்தியா சார்பில் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் pakistan வீரர்களுக்கான விசா இன்னும் அளிக்கப்படாமல் உள்ளது. வீரர்கள் குறித்த விவரங்களை அளிக்க வேண்டிய இறுதி நாள் இருபதாம் தேதியுடன் முடிவடைந்ததால் அண்டை நாடுகளில் இருந்து இன்னும் ஒரு சில வீரர்கள் வரவுள்ள நிலையில் pakistan வீரர்கள் விசா கிடப்பில் உள்ளது. இது குறித்து மத்திய அரசின் முடிவுக்காக காத்திருப்பதாக இந்திய தடகள சம்மேளனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்திய Cricket மற்றும் Hockey அணி pakistan அணியுடன் விளையாடியுள்ளதால் தடகள வீரர்கள் விவகாரம் குறித்து சுமூக முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஃபிஃபா கான்ஃபெடரேஷன் கோப்பை கால்பந்து தொடரின் லீக் ஆட்டத்தில் போர்ச்சுகல் மற்றும் மெக்சிகோ அணிகள் வெற்றி பெற்றன. பத்தாவது ஃபிஃபா கான்ஃபெடரேஷன் கோப்பை கால்பந்து தொடர் ரஷ்யாவில் நடைபெற்று வருகின்றது. இதன் லீக் ஆட்டத்தில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள ரஷ்யா மற்றும் போர்ச்சுகல் அணிகள் மோதின. இந்த ஆட்டத்தில் நட்சத்திர வீரர் ரொனால்டோ எட்டாவது நிமிடத்தில் கோல் அடித்தால் இறுதி வரை ரஷ்ய வீரர்களின் கோல் முயற்சி பலிக்கவில்லை. இறுதியில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் போர்ச்சுகல் அணி தொடரில் தனது முதல் வெற்றியை பதிவு செய்தது. மற்றொரு ஆட்டத்தில் மெக்சிகோ மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதின. நாற்பத்தி இரண்டாவது நிமிடத்தில் நியூசிலாந்து வீரர் கிறிஸ்வுட் கோல் அடித்தார். ஐம்பத்தி நான்காவது நிமிடத்தில் மெக்சிகோ வீரர் ரால் ஜிமினஸும் எழுபத்தி இரண்டாவது நிமிடத்தில் மற்றொரு வீரரும் கோல் அடிக்க இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மெக்சிகோ அணி தொடரில் தனது முதல் வெற்றியை பதிவு செய்தது. ஃபிஃபா கான்ஃபெடரேஷன் கால்பந்து தொடரில் இன்று எந்தெந்த அணிகள் மோத உள்ளன என்பதை பார்க்கலாம். இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பி பிரிவில் இடம்பெற்றுள்ள கேமரூன் மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் மோத உள்ளன. இரு அணிகளுமே தனது முந்தைய லீக் ஆட்டங்களில் தோல்வியை தழுவியுள்ளதால் இன்றைய ஆட்டத்தில் வெற்றியை பதிவு செய்யும் முனைப்பில் உள்ளது. மற்றொரு ஆட்டத்தில் ஜெர்மனி மற்றும் சிலி அணிகள் விளையாட உள்ளன. இரு அணிகளுமே தனது முந்தைய லீக் ஆட்டத்தில் முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளன. ஆகையால் இன்றைய ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்துவிடும் என்பதால் இன்றைய ஆட்டம் இரு அணிகளுக்கும் இடையில் கடும் சவால் நிறைந்ததாக உள்ளது. இத்துடன் இன்றைய Thidal நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. மேலும் பல்வேறு விளையாட்டு செய்திகளை நாளைய திடலில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Cauvery News தொலைக்காட்சியுடன்.